காலம் சமீபமாய் வருதே, பரிசுத்தமாய் வாழுவோம். காலம் சமீபமாய் வருதே,
பரிசுத்தமாய் வாழுவோம்.
வேகமாய் சேருவோம் இன்ப வீட்டிலே, நேசரின் பொன்முகம்
கண்டிடுவோமே. வேகமாய் சேருவோம் இன்ப வீட்டிலே, நேசரின் பொன்முகம் கண்டிடுவோமே. வியாதி வேதனைகள் மரணங்களும் கண்டு நீ அஞ்சிடாதே. சரீரம் அழிந்து போயிட்டாலும் மாறுவோம் மறுரூபமாய். சரீரம் அழிந்து
போயிட்டாலும் மாறுவோம் மறுரூபமாய். வேகமாய் சேருவோம் இன்ப வீட்டிலே, நேசரின் பொன்முகம் கண்டிடுவோமே. வேகமாய் சேருவோம் இன்ப வீட்டிலே, நேசரின் பொன்முகம் கண்டிடுவோமே. யுத்தங்களும் பஞ்சமும் பூகம்பமும் பெரிதாக பெருகிடுதே. நேசர் வந்திடும் வேளையிலே மாறுவோம் மறுரூபமாய். நேசர் வந்திடும் வேளையிலே மாறுவோம் மறுரூபமாய். வேகமாய் சேருவோம் இன்ப வீட்டிலே, நேசரின் பொன்முகம் கண்டிடுவோமே. வேகமாய் சேருவோம் இன்ப வீட்டிலே, நேசரின் பொன்முகம் கண்டிடுவோமே. பாரினில் வாழும் மாந்தர்களே, பரன் உன்னை அழைக்கிறாரே. ஒரு நாள் நிச்சயம் வந்திடுவார், கண்டு நீ புலம்பிடாதே. ஒரு நாள் நிச்சயம் வந்திடுவார், கண்டு நீ புலம்பிடாதே. வேகமாய் சேருவோம் இன்ப வீட்டிலே, நேசரின் பொன்முகம் கண்டிடுவோமே. வேகமாய் சேருவோம் இன்ப வீட்டிலே.
நேசரின் பொன்முகம் கண்டிடுவோமே. பரிசுத்த ஜனமே ஆயத்தமா பரமனின் வருகைக்காக. பாரில் வாழ்ந்திடும் நாம் எல்லோரும் பறந்திடுவோம் வேகமா. பாரில் வாழ்ந்திடும் நாம் எல்லோரும் பறந்திடுவோம் வேகமாய். வேகமாய் சேருவோம் இன்ப வீட்டிலே, நேசரின் பொன்முகம் கண்டிடுவோமே. வேகமாய் சேருவோம் இன்ப வீட்டிலே, நேசரின் பொன்முகம் கண்டிடுவோமே. மணவாளன் நம்மை அழைக்க நடுவானில் வெளிப்படுவார். காலம் சமீபமாய் வருதே, பரிசுத்தமாய் வாழ்வோம். காலம் சமீபமாய் வருதே, பரிசுத்தமாய் வாழ்வோம்.
ஹalleluya, ஹalleluya.
ஹalleluya.
ஜெபிக்கலாம். ராஜா கூட தரீங்களா? ராஜா நோட்டு, அந்த நோட்டு பேர் எழுது நோட்டு என்ன முடிப்பு?
ஹalleluya, ஹalleluya.
கல்லூரி கூட நோட்டு கொடுங்க.
சோத்ரம் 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 சோத்திர ராஜா, சோத்திரிக்கிற ராஜா, சோத்ரம் சோத்ரம் சோத்திர ராஜா, சோத்தரிக்கிற ராஜா.
பேர் எழுதிட்டு கொடுங்க.
அன்பு பிதாவே, எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆண்டவரே, உம்முடைய கிருபையினாலும் உம்முடைய தயவுனாலும் ஆண்டவரே அப்பா சோத்திரம் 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 சோத்திர ராஜா, சோத்திரிக்கிற ராஜா. ஆண்டவரே, 22வது ஆண்டவரே அப்பா ஊழியர் மாநாட்டிலே ராஜா கர்த்தாவே நாலாவது நாளிலும் ஆண்டவரே அப்பா சோத்திரம் சோத்திரம் சோத்திர ராஜா, சோத்தரிக்க ராஜா, உம்முடைய அனாதி தீர்மானத்தின்படி ராஜா கர்த்தாவே உம்முடைய ரகசியங்களை திட்டங்களை ராஜா வெளிப்படுத்தி கொடுத்து ராஜா கர்த்தாவே இந்த ராஜ்யத்தினுடைய சுவிசேஷத்தை ராஜா எங்களுக்கு அறிவித்து கொடுத்து ராஜா கர்த்தாவே ஆதி முதல் அந்த முறை ராஜா கர்த்தாவே சோத்திரம் சோத்திரம் சோத்திர ராஜா, மணவாளனுக்கு ஏற்ற மணவாட்டிக்குரியதான தகுதிகளை ராஜா அணிந்து கொள்ளக்கூடியதான ராஜா உம்முடைய சத்திய வசனங்களை கொடுத்து ராஜா கர்த்தாவே மட்டுமாய் ஆண்டவர் எங்களுடைய ஆவிக்குரிய மனக்கண்களை திறந்தவர்களாய் ராஜா ஆண்டவரே அப்பா சோத்திரம் சோத்திரம் சோத்திர ராஜா உம்முடைய தாசரை கொண்டு ராஜா எங்களை வெளிப்படுத்தி கொடுத்த கிருபைக்காகவும் நன்றியோடு சோத்தரிக்க ராஜா, சோத்திர ராஜா. அன்பு பிதாவே, இந்த நான்காம் நாளிலும் ஆண்டவரே இந்த மாலை வேளையிலே ராஜா கர்த்தாவே சோத்திரம் சோத்திர ராஜா, சோத்திர ராஜா எங்களை கூட்டி சேர்த்து ஆண்டவரே அப்பா சோத்திரம் சோத்திரம் சோத்திர ராஜா, சோத்தரிக்க ராஜா ஆண்டவருடைய சித்தங்களை ஆண்டவர் வெளிப்படுத்த முடியாது ராஜா, உம்முடைய ரகசியங்களை வெளிப்படுத்த முடியாது ராஜா கர்த்தாவே சோத்திரம் சோத்திரம் சோத்திர ராஜா எங்கள் ஆண்டவரே அப்பா ஆண்டவரே சியோனில் இருக்கிறதான மன்னாவை எங்களுக்கு அனுப்பி கொடுத்து ராஜா ஆண்டவரே ஆயத்தப்படுத்தி ராஜா ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிற கிருபைக்காக நன்றியோடு சோத்தரிக்க ராஜா சோத்திர ராஜா. அன்பு பிதாவே சோத்திரம் சோத்திரம் சோத்திர ராஜா சோத்தரிக்க ராஜா. உம்மை இன்னார் என்று அறிந்து கொள்ளும்படியாய் ராஜா கர்த்தாவே அதற்குரிய தகுதியில் பெறுகிறதான மணவாட்டிகளாய் ராஜா. ஆ பிதாவே சுத்தமும் பிரகாசமான வெள்ளி வஸ்திரம் தரித்துக் கொள்ளும்படியான பரிசுத்தவன்களாய் ராஜா கர்த்தாவே சோத்திரம் சோத்திர ராஜா சோத்தரிக்க ராஜா. சந்திரனை போல அழகும் சூரியனை போல பிரகாசம் ஆண்டவரே அப்பா கொடிகள் படையில் பறக்கும் ஆண்டவரே அப்பா படையை போல ஆண்டவரே அப்பா சோத்திரம் சோத்திரம் சோத்திர ராஜா. அருணோதயம் போல உதிக்கிற இவள் யார் என்று சொல்லி ராஜா அருணோதயமான ராஜா மணவாட்டியாய் ராஜா கர்த்தாவே சோத்திரம் சோத்திரம் சோத்திர ராஜா சோத்தரிக்க ராஜா ஆயத்தப்படுத்திக் கொண்டு ராஜா அன்பு பிதாவே சோத்திரம் சோத்திர ராஜா சோத்தரிக்க மணவாட்டிக்குரிதான ஆண்டவரை கிருபையை பெற்றுக்கொள்ளும்படி ராஜா ஆண்டவரே அப்பா எங்களுக்கு ஆண்டவரே அப்பா ஆண்டவருடைய திருவசனங்களை கொண்டு ராஜா ஆண்டவரே அப்பா சபைக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தி கொடுத்து ராஜா ஆண்டவரே சோத்திரம் சோத்திரம் எங்களை தகுதிப்படுத்தி ராஜா ஆண்டவரே நித்தியத்துக்குருவலாய் ராஜா ஆண்டவரே ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிற கிருபைக்காக நன்றியோடு சோத்தரிக்க ராஜா சோத்திர ராஜா. ஆ பிதாவே இந்த நான்கு ராஜ்யத்தினுடைய சுவிசேஷங்களை ராஜா எங்களுக்கு அறிவித்து கொடுத்து ராஜா ஆண்டவரே நாங்கள் அதை அறிந்து உணர்ந்தவளாய் ராஜா கர்த்தாவே சோத்திரம் சோத்திரம் ஆயத்தப்படு ஆயத்தப்படுத்து என்று சொல்லி ராஜா கர்த்தாவே எங்களை நம்பி ராஜா ஆண்டவர் கொடுக்கப்பட்டதான இந்த சத்திய வசனங்களை ராஜா கர்த்தாவே பரலோகத்து ராஜ்யத்தினுடைய ரகசியங்கள் உங்களுக்கு அருளப்பட்டிருக்கிறது அவர்களுக்கோ மறைக்கப்பட்டு சொல்லி ராஜா ஆண்டவருடைய ரகசியங்களை ஆண்டவர்களுக்கு வெளிப்படுத்தி கொடுத்து ராஜா ஆண்டவர் இது மற்றவர்களுக்கும் அறிவிக்கும்படியாய் ராஜா. ஆ பிதாவே சோத்திரம் சோத்திரம் சோத்திர ராஜா அதற்கென்று நான் உங்களை அழைத்தேன் தெரிந்து கொண்டேன் சொல்லி ராஜா கர்த்தாவே சோத்திரம் சோத்திரம் சோத்திர ராஜா சோத்திரிக்க ராஜா. நாளிலும் ஆண்டவரே அப்பா சோத்திரம் சோத்திரம் ஆடுகளை ஓநாய்க்குள்ளே அனுப்புகிறேன் சொல்லி ராஜா ஆண்டவரே ஓநாய்களாய் திரிகிற கள்ள தீர்க்கதரிசிகள் போதலும் ஆண்டவரே அநேகர் உண்டு ராஜா. அநேகர் மணவாட்டியா இருக்கிறார்கள் ராஜா. அவர்களுக்கெல்லாம் ஆண்டவர் இந்த ராஜ்யத்தினுடைய சுவிசேஷம் ராஜா இந்த சத்தியங்கள் ராஜா ரகசியங்களை ராஜா அவர்களுக்கும் அறிவிக்கும்படியாய் ராஜா அவர்களையும் மணவாட்டியாய் கூட்டி சேர்க்கும்படி நீ சித்தம் கொண்டு இருக்கிறீர் ராஜா. ஆண்டவரே அதை எங்களுக்கு அறிவித்து கொடுத்த ஆண்டவரே அவர்களுக்கு அறிவிக்கும்படி ராஜா எங்களை நம்பி காத்து கொண்டிருக்கிறதான ராஜா அந்த சத்திய வசனங்களை ராஜா நாங்களும் ஆண்டவரே சுற்றி திரிந்து அறிவித்து ராஜா அவர்களையும் ஆண்டவரே மணவாட்டியாய் கூட்டி சேர்க்கும்படியாய் ராஜா. ஆ பிதாவே சோத்திரம் கொடுக்கப்படான தாழ்ந்துகளை ராஜா ஆண்டவரே அப்பா அவர்களுக்கு அறிவித்து ராஜா அவர்களையும் ஆண்டவர் சபையில கூட்டி சேர்க்கும்படி ராஜா ஆண்டவரை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறீர் ராஜா. ஆ பிதாவே சோத்திரம் சோத்திரம் சோத்திர ராஜா. அதை அறிந்து ராஜா நாங்களும் ஆண்டவரே அப்பா சோத்திரம் சோத்திரம் நீங்கள் உலகம் எங்கும் புறப்பட்டு போய் ஆண்டவரே சொன்ன வார்த்தையின்படி ராஜா ஆண்டவர் உலகம் எங்கும் நாங்கள் புறப்பட்டு போய் ராஜா உம்முடைய சத்திய வசனங்களை அறிவித்து ராஜா அவர்களையும் ஆண்டவரே மணவாட்டியாய் கூட்டி சேர்க்கும்படியாய் ராஜா ஆண்டவரே அப்பா சோத்திரம் சோத்திரம் சோத்திர ராஜா சோத்தரிக்க ராஜா சோத்திர ராஜா உமக்கென்று ராஜா அநேகர் உண்டு ராஜா. ஆ பிதாவே சியோன் மலையிலே புதுப்பாட்டை பாடுகளாய் ஆயிரம் ஆயிரம் ஆண்டவரே கோடான கோடி பேர் என்று சொன்ன வார்த்தைப்படி ராஜா அநேகர் உண்டு ராஜா. அவர்களிடத்திலும் ஆண்டவரே அப்பா சோத்திரம் சோத்திர ராஜா கடந்து போய் இந்த சத்திய வசனங்களை ராஜ்யத்தினுடைய ரகசியங்களை அறிவித்து ராஜா அவர்களை மணவாட்டியை கூட்டி சேர்க்க முடியும் ராஜா. ஆண்டவரே நாளிலும் ஆண்டவரே அப்பா அந்த 22வது ஊழியர் மாநாட்டை ஆண்டவர் ஏற்படுத்தி கொடுத்து ராஜா ஆண்டவரே அப்பா முடிவு பரியந்தம் நடப்பித்து கொடுத்து ராஜா உம்முடைய ரகசியங்களை வெளிப்படுத்தி கொடுத்து ராஜா ஆயத்தப்படுத்தி ராஜா வழி நடத்தி கொண்டிருக்கிறீர் ஆண்டவரே அப்பா சோத்திரம் சோத்திரம் சோத்திர ராஜா சோத்தரிக்க ராஜா சோத்திர ராஜா.
ஆம் பிதாவே, நாங்களும் ஆண்டவரே அப்பா சோத்திரம் சோத்திர ராஜா, சோத்தரிக்க ராஜா, ஆயத்தப்படு ஆயத்தப்படுத்துன்னு சொன்ன வார்த்தைப்படி ராஜா ஆண்டவரே நாங்களும் ஆயத்தப்படவும் ராஜா, மணவாட்டியாய் தகுதி பெறவும் ராஜா. ஆண்டவரே சோத்திரம் சோத்திர ராஜா, பரிபூரணம் அடைந்தவர்களாய் பூரணம் அடைந்தவர்களாய் ராஜா கர்த்தாவே சோத்திரம் சோத்திரம் சோத்திர ராஜா, பிதாவின் மகிமை பொருந்தினா வர இருக்கிறதான உம்மோடு கூட சேர்ந்து கொள்ள ராஜா. ஆண்டவரே நாங்களும் ஆண்டவரே அப்பா மணவாட்டி சபையாய் ராஜா யாவரும் ஆண்டவரே மகிமை மேல் மகிமை அடைந்து ராஜா உம்மோடு கூட சேர்ந்து கொள்ள எங்களை தகுதிப்படுத்த முடியாது ஆயத்தப்பட முடியாது நாங்கள் வேண்டிக் கொள்ளி ராஜா. ஆம் பிதாவே ஆயத்தப்படுத்தி குறித்தான ஆண்டவரே இந்த நான்கு ராஜ்யத்துடைய சுவிசேஷங்களை அறிவித்து ராஜா அவர்களின் சபையில கூட்டி சேர்க்க முடியாது ராஜா. அப்பா பிதாவே சோத்திரம் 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 சோத்திர ராஜா, சோத்தரிக்க ராஜா, வழி நடத்த முடியாது வேண்டிக் கொள்கிறோம். ஆண்டவரே அப்பா எங்களிடத்தில் எதிர்பார்க்கிறதான காரியங்களை ஆண்டவரே அப்பா நிறைவேற்றி வழி நடத்த முடியாது நாங்கள் வேண்டிக் கொள்ளி ராஜா. வழி நடத்தும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. மீதமுள்ள ஆராதனையுடைய கரத்தில் ஒப்புவிக்கிற ராஜா. ஆம் பிதாவே சோத்திரம் சோத்திர ராஜா, சோத்தரிக்க ராஜா, சோத்திர ராஜா. ஆம் பிதாவுடைய பரிசுத்தவங்க யாவரையும் ஆண்டவரே அப்பா பலவீனமாக இருக்கிறதுனா பரிசுத்தவங்க ஆண்டவரே உடைய பிள்ளைகள் யாவரையும் ஆண்டவரே ஆசீர்வதி பலப்படுத்தும் ராஜா. கர்த்தாவே இந்த ஊழியர் மகநாட்டிலே ராஜா ஆண்டவரே அப்பா சோத்திரம் சோத்திரம் சோத்திர ராஜா, சோத்தரிக்க ராஜா, அபிஷேகத்துக்கான காரியங்களை ராஜா ஆண்டவரே நீ அறிவித்து கொடுத்து ராஜா மேன்மைப்படுத்த முடியாது அவருடைய பரிசுத்தம் மேன்மைப்படுத்த முடியாது வேண்டிக் கொள்ளு ராஜா. கர்த்தாவே அப்பா உம்முடைய வேலையை செய்யும் ராஜா, ஸ்தானாதிபதிகளாய் அழைத்த ராஜா ஆண்டவரே அப்பா உம்முடைய ஊழியக்காரங்கள் யாவரையும் ஆண்டவரே ஆசீர்வதித்து ஆண்டவரே அப்பா நடப்பித்து கொடுக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம். ஆசீர்வதி வழி நடத்தும் ஆண்டவரே அப்பா தாசரியா அப்போ செய்யாக்கா ஜெபிக்கிறோம். ஆண்டவரே ஐயாவை இன்னும் பலப்படுத்துங்க ராஜா, ஆசீர்வதிங்க ராஜா, பலப்படுத்துங்க ஆண்டவர். கூடியிருந்தான பரிசுத்தவான் பிள்ளை யாவரையும் ஆண்டவரே ஆசீர்வதியும். ஆராதனை உம்முடைய கரத்தில் ஒப்புவிக்கிறோம். சகல துதி கனமும் எல்லாம் உமக்கு ஒருவருக்கு ஏறெடுக்கிறோம். எங்கள் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தாலே வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே.
அப்பா பிதாவே சோத்திரம் பிதாவே சோத்திரம் பிதாவே சோத்திரம் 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 பிதாவே சோத்திரம் பிதாவே. மகா இரக்கம் இரக்கமுள்ள தேவன் என்று ஒருத்தர் இரக்கத்தின் ராஜாவே என்று ஒருத்தர் மச்சான். அப்பா பிதாவே, வானம் என் சிங்காசனம், பூமி என் பாதப்படி சொல்லி வானம் அழிஞ்சால் பூமி அழிஞ்சால் தேவனோட வார்த்தை ஒருபோதும் அழிவதில்லைன்னு சொல்லி நான் நேற்று இன்று மாறாத தெய்வம் ஆண்டவரே உங்களை போற்றுகிறோம், புகழுகிறோம், வணங்குகிறோம், வாழ்த்துகிறோம். பிதாவுக்கும் பரிசுத்தாவியானவரே சோத்திரம் பிதாவே சோத்திரம் பிதாவே. அப்பா பிதாவே, இந்த ஊழிய மாநாட்டில் அப்பா பிதாவே சோத்திரம் பிதாவே. நாலாவது நாள் அப்பா பிதாவே மாலை ஆராதனை கூட தேவன் தாம் ஆசீர்வதிக்குமா ஜெபிக்கிறாஜா சோத்திரம் பிதாவே. மறைவான சத்தியத்தை மணவாட்டி கொடுத்தப்பா பிதாவே உலகத்துக்கே வெளிரங்கமாக ஜெபிக்கிறாஜா சோத்திரம் பிதாவே. அப்பா பிதாவே கலந்து கொண்டு ஒவ்வொரு தாசன் நீங்கள் பலப்படுத்தும் ஜெபிக்கிறாஜா சோத்திரம் பிதாவே. அப்பா பிதாவே சோத்திரம் பிதாவே. நரம்புகள் தசைகள் ஒவ்வொன்றையும் பலப்படுத்தி பூர்ண சுகத்துக்கு ஜெபிக்கிறாஜா சோத்திரம் பிதாவே. அப்பா பிதாவே சோத்திரம் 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 பிதாவே. ஆம் ராஜா, திவ்ய வாசம் யோவான் அப்பா பிதாவே பத்தும் தீவில் அப்பா பிதாவே தேவன் அப்பா பிதாவே ஆம் ராஜா சோத்திரம் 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 பிதாவே. தேவனை ஆம் ராஜா வசனத்து நிமித்தம் ஆம் ராஜா எத்தனையோ பாடுகள் உபத்திரம் அப்பா பிதாவே. தேவனை அப்பா பிதாவே அந்த உபத்திரம் மத்தியில் அப்பா பிதாவே திவ்ய நிலையான ஆம் ராஜா ஆம் ராஜா, அந்த பாடு மத்தியில் ஒழுத்து மத்தியில் அப்பா பிதாவே மணவாட்டியோட சேர்த்துக்கொள்ளப்பா பிதாவே. இயேசு திவ்ய வாசனை யோவானுக்கு அப்பா பிதாவே. ஆம் ராஜா, சோத்திரம் தப்பு திவ்ய நிலை ஆகலுக்கு இறக்கம் செய்து ஜெபிக்கிற ராஜா. அப்பா பிதாவே, உன்னாம அப்பா பிதாவே ஆழமான சத்தியத்தை ஆம் ராஜா மணவாட்டிக்கு அப்பா பிதாவே கொடுக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிற ராஜா. சோத்திரம் பிதாவே, ஒவ்வொருத்தரும் நீங்கள் பலப்படுத்துமா ஜெபிக்கிற ராஜா. அப்பா பிதாவே, இந்த ஆராதனை அப்பா பிதாவே தேவன் தாமே நடத்தி கொடுக்குமா ஜெபிக்கிற ராஜா. வந்து ஒவ்வொரு தாசலும் ஒவ்வொரு அப்பா பிதா ஆத்மாக்களையும் பலப்படுத்துமா ஜெபிக்கிற ராஜா. அப்போஸ்தலர் நடப்புகள் தசைகள் ஒன்று ஒவ்வொன்று பலப்படுத்தி வாலிக்குண்டான பலத்தை கொடுக்குமா ஜெபிக்கிற ராஜா. சோத்திரம் பிதாவே. அப்பா பிதாவே, சோத்திரம், சோத்திரம், சோத்திரம் பிதா பிதாவே. தாழ்த்துக்கிறோம் அப்பா பிதாவே, வெறுமையாக்கிறோம் ஆண்டவரே. எல்லா காரியத்துக்கும் பாத்திர ஜெபிக்கிற ராஜா. நீரே வழி நடத்தும் ஆண்டவரே. சகல துதி கன மகிமை ஒருவருக்கு எடுக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபிக்கிற ஜீவனுள்ள மகிமை பிதாவே, ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. இஸ்ரவேல் துதிகளின் மத்தியில் வாசமாய் இருக்கிற எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வேளைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆதியும் அந்தமும் அல்பாவும் ஓமெகாவானவரும் இருந்தவரும் வரப்போகிற எங்கள் சர்வ வல்லமுள்ள தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. அப்பா பிதாவே, இம்மட்டுமாக கர்த்தாவே கடந்த ராஜா 3 நாட்களும் கர்த்தாவே ராஜா ஸ்தோத்திரம் கர்த்தாவே, நீர் அப்பா பிதாவே இந்த ஊழியர் மாநாட்டையும் கர்த்தாவே உம்முடைய மகிமையினால் நீர் நடப்பித்துக் கொண்டு வருவதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த கர்த்தாவே கடைசி நாட்களிலே தகப்பன் இந்த நான்காவது நாளிலே அப்பா பிதாவே இந்த கர்த்தாவே ஈவினிங் செஷனிலும் கர்த்தாவே உம்முடைய கர்த்தாவே மகிமையை கர்த்தாவே நாங்கள் உணரும்படியாக எங்களுக்கு கர்த்தாவே கிருபை பாராட்ட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா பிதாவே இம்மட்டுமாக நீர் கொடுத்த அப்பா பிதாவே சத்தியத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஓ ஷபலரி கலப ஸ்தோத்ரா. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ராஜா. சர்வ வல்லமுள்ள தேவனே, இம்மட்டுமாக தகப்பனே நாங்கள் கர்த்தாவே உம்முடைய வேலைக்காரர்களாய் அப்பா பிதாவே எங்களை நீர் அழைப்பித்து இருக்கிறதற்காய் உமக்கு நன்றி, நன்றி தகப்பனே. ஓ ஹல்லேலூயா. இந்த நாளிலே அப்பா பிதாவே புதிதாய் அழைக்கப்பட்ட அப்பா பிதாவே ஸ்தோத்திரம் கர்த்தா ஊழியர்களுக்காய் உம்முடைய சமூகத்திலே நாங்கள் மன்றாடுகிறோம். ஓ ஹல்லேலூயா. கர்த்தாவே அறுவடை மிகுதி ஆட்கள் குறைவாய் இருக்கிறபடியால் தகப்பனே ராஜாவே அறுவடைக்கென்று ஓ புதிய ஊழியர்களை இம்மட்டுமாக தகப்பனே நீர் அறிவித்து தகப்பனே இந்த நாளிலே நீர் அபிஷேகம் பண்ண போகிற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஓ ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ராஜா. நீர் கர்த்தாவே உம்முடைய தாசருக்கு நீர் கொடுத்த கர்த்தாவே அந்த நான்கு சுவிசேஷங்களும் எங்கும் ஓ கர்த்தாவே உலகமெங்கும் கர்த்தாவே கடந்து செல்ல ஓ எங்கள் ஒவ்வொருவரையும் எடுத்து பயன்படுத்த வேண்டுமாக ஜெபிக்கிறோம். ஓ ராஜ்யத்தின் இந்த சுவிசேஷம் உலகமெங்கும் பிரஸ்தாபிக்கப்படும் முடிவு என்ற வசனம் சொல்கிறதே. ஓ ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் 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 ராஜா. நீர் கொடுக்கப்பட்ட இந்த கடைசி கால சத்தியங்களை நாங்கள் ஏன் ஒவ்வொருவரும் கர்த்தாவே தாவே எடுத்து சென்று ராஜா ஜனங்களுக்கு அறிவித்து, ஓ ஜனங்களை வருகைக்கு ஆயத்தப்படுத்த, ஓ அங்காங்கே கர்த்தாவே உம்முடைய சபையை ஸ்தாபிக்க, ஓ எங்களுக்கு கிருபை பாராட்ட வேண்டுமாக ஜெபிக்கிறோம். உம்முடைய தாசரை கொண்டு கர்த்தாவே நீர் கர்த்தாவே எழுப்பின நோக்கெல்லாம் நிறைவேற்ற வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆயத்தப்படுத்து உடனே கூட எல்லா கூட ஆயத்தம் பண்ணி அவர் காவலாளியாக இரு என்று சொல்லி நீர் திருச்சபையை எழுப்பினீரே, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஓ அதன் நோக்கங்கள் திட்டங்கள் எல்லாம் நீர் அறிந்திருக்கிறீர் தகப்பனே. ஓ கடந்த நாட்களிலே கர்த்தாவே கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஒடிசா பகுதியிலும் கர்த்தாவே உம்முடைய கர்த்தாவே சபையை ஸ்தாபிக்கும்படியாக நீர் கிருபை பாராட்டி நீர் அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஓ அங்கேயும் கர்த்தாவே புதிய புதிய கர்த்தாவே ராஜாவே கர்த்தாவே பரிசுத்தவான்களை நீர் எழுப்ப வேண்டுமா ஜெபிக்கிறோம். சபையோடு ஐக்கியப்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம். நீர் கொடுத்த இந்த சத்தியத்தை அங்கும் கர்த்தாவே அப்பா பிதாவே கடந்து வந்த கர்த்தாவே இந்த பரிசுத்தவான்கள் கர்த்தாவே அறிவிக்க அவர்களுக்கு வேண்டிய ஞானத்தையும் பலனையும் சத்துவத்தை நீர் கட்டளையிட வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஓ ஷபலரி கலப ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா. உலகமெங்கும் உம்முடைய சபையை ஸ்தாபிக்க ஓ கர்த்தாவே ஆங்காங்கே உள்ள பரிசுத்தவான்களை நீர் எழுப்ப வேண்டுமா ஜெபிக்கிறோம் ராஜா. உம்முடைய வருகை அது சீக்கிரமாய் இருக்கிறது நீங்கள் காண்கிறோம் தகப்பனே. ஓ அதற்கு கர்த்தாவே அதை உணர்ந்தவர்களாய் ஓ உம்முடைய கர்த்தாவே ராஜாவே சமய வாய்த்தாலும் வாய்க்காவிட்ட உம்முடைய திருவசனத்தை ஓ எங்கும் கர்த்தாவே நாங்கள் கர்த்தாவே பிரசங்கம் பண்ணி கர்த்தாவே ஜனங்களை ஆயத்தப்படுத்த ஓ அதற்கென்று நீர் எங்களை தகுதிப்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம். நீர் மணவாட்டியை நீர் கர்த்தாவே நம்பியிருக்கிறீர் அப்பா பிதாவே. ஓ ஹல்லேலூயா ஹல்லேலூயா. ஓ சோத்ராம் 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 கர்த்தாவே. உமக்கேற்ற மணவாட்டியா எங்களை ஆயத்தப்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம். எங்களுக்கு கர்த்தாவே கொடுத்த அழைப்பிற்காய் ஓ நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. நாங்கள் அழைப்பு கர்த்தாவே நீர் அழைத்த நோக்கங்கள் உண்டு தகப்பனே. நாங்கள் அறிந்தவர்களாய் ஓ சோத்ராம் சோத்ராம் சோத்ராம். நாங்கள் கர்த்தாவே திட்டத்தை செயல்படுத்தி கர்த்தாவே ராஜா எங்களை எடுத்து பயன்படுத்து தகப்பனே. எங்களுடைய குறைகள் குற்றம் மீது அநியாயங்கள் உண்டென்றால் எங்களை அப்பா பிதாவே நீ சுத்திகரிக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் வைத்து ஜெபிக்கிறோம் ராஜா. தகப்பனே மீதியுள்ள ஆராதனை கர்த்தாவே எல்லா காரியம் நீர் பொறுப்பெடுத்து நடப்பீங்க, பெரிய காரியம் நடப்பீங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென்.
சூத்திரம் பிதாவே, சூத்திர ராஜா, சூத்திரம் பிதாவே, சூத்திர ராஜா, சூத்திரம் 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 பிதாவே, சூத்திர ராஜா, சூத்திரம் பிதாவே, சூத்திர ராஜா, சூத்திரம் பிதாவே, மகிமை மகத்துவம் ஆட்சியும் கிருபையும் இரக்கங்களும் அன்பிருந்த தேவரையும் துதிக்கிறப்பா துதிக்கிற ராஜா, சூத்திரம் பிதாவே, சூத்திர ராஜா, சூத்திரம் பிதாவே, நன்றி பிதாவே ராஜா. இந்த 4 நாட்களும் தேவ சமுத்திர பிதாவே சுராஜா சுராஜா சூத்திரம் பிதாவே, ஆராஜா பரசு உள்ளோடு தலைமுடும் பிதாவே கூடி பிதாவே சுராஜா சுராஜா, வேதத்துள்ள மறைவு ரகசியங்கள் பிதாவே சுராஜா அணிந்து கொள்ள பிதாவே இறக்கம் செய்த தேவக்கா நன்றி சுராஜா, நன்றி பிதாவே சுராஜா. ஆமராஜ சூத்திரம் பிதாவே, காலை நேர ஆராதனை ஆசீர்வதித்த தெய்வக்கா நன்றி சுராஜா. இந்த மாலை நேர ஆராதனை ஆசீர்வதித்திருப்படி கிருஷ்ணராஜா சுராஜா, உமது மைய பிரசனம் ஆளுகினால் மூடி மறைத்துக் கொள்ளும்படி கிருஷ்ணராஜா சூத்திரம் பிதாவே சுராஜா சுராஜா. தேவாவியானவர் பிதாவே அடிக்கப்படி சிஸ்மாட்டம் ராமதாவி சுராஜா, தீவிரத்தை மையம் குழா நடத்தும்படி கிருஷ்ணராஜா சுராஜா. மின்சார வசதி தாண்டி சரிக சத்துரு கிரியில் முறியெடுத்து பிதாவை மின்சார வசதி கட்டளை இறக்கம் செய்யப்படி கிருஷ்ணராஜ சுராஜா. ஆராஜா மாலை சீட்டுகளை பிதாவை முற்றுமுழுதாவை கட்டுப்படி கிருஷ்ணராஜா சுராஜா. மழை பெய்யாதபடி வானத்தை அடைத்து பிதாவை சுராஜா சுராஜா சுராஜா. தேவர் இறக்கம் பாராட்டும்படி கிருஷ்ணராஜா சுராஜா. ஆராதனை மேம்படுத்த கிருபை செய்யும் ராஜா சூத்திர பிதாவை சுராஜா. இறக்கத்தின் தந்தை மகாபிரபுவே ஆம் ராஜா பிதாவே, அறுவடை மிகுந்த ஆட்களை குறை வேண்டும் வார்த்தை விஸ்வராஜா சுராஜா. திரளா ஆத்த மக்களை அடி ஆம்ராஜா அறுவடை செய்ய பிதாவை சுராஜா. நித்திய சுவிசேஷத்தை ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிதாவே, மகிமையின் சுவிசேஷத்தை மறுரூப சுவிசேஷத்தை பிதாவே எங்கும் அறிவிக்க தாசர்களை பிதாவே எழுப்பும்படி கிருஷ்ணராஜா சுரம் பிதாவே. ஆராஜா பிதாவே சுராஜா நாள் பிதாவே சுராஜா, உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஊழியர்களை பிதாவே சுராஜா அபிஷேகப்படுத்தும்படி கிருஷ்ணராஜா சுராஜா. எங்கும் சுற்றித் திரிந்து சுவிசேஷத்தில் அறிவிங்களுடைய சுதாவி சுராஜா. வார்த்தை பிடித்தாவே எங்கும் சுற்றித் திரிந்து சுவிசேஷத்தை அறிவிக்க இறக்கம் சுராஜா. ஆம் பிதாவே சுராஜா சுரம் பிதாவே சுராஜா. தீவிரத்தவை சத்தியம் தெரியாத ஜனங்கள் உண்டு பண்ணால சுராஜா. ஆம் ராஜா பிதாவே கள்ள ஊழியர்கள் பிதாவே சுராஜா. ஆம் ராஜா கூடுமான மட்டும் பிதாவே சுராஜா. ஆத்மாக்களை பிதாவை வஞ்சித்து வாழ்ந்து கொண்டு போய் காணும் ராஜா சுராஜா. அவர்கள் மத்திய ஆம் பிதாவே மணவாட்டி சத்தியம் பிதாவே சுராஜா எங்கும் அறிவிக்கப்பட இறக்கம் செய்யப்படி கிருஷ்ணராஜா சுராஜா சுராஜா. ஆம் ராஜா சத்தியம் தருவி சத்தியம் உங்களை விடுதலையாக்கப்பட்ட வார்த்தை சுராஜா. ஆம் ராஜா துராஜா சோத்திரம் சத்தியம் பிதாவே சுராஜா. யாவருக்கும் அது அறிவிக்கத்தக்கதான கிருபை தந்துபடி கிருஷ்ணராஜா சுராஜா. தேவரத்தவே சுராஜா சுராஜா சுரம்தாவே இரக்கத்தின் தந்தை சுராஜா. ஆம் ராஜா மறைக்கப்பட்ட ஆம் ராஜா பிதாவே சுராஜா. மறைவு மறைக்க ஆம் ராஜா மறைவு கட்டப்பட்ட பிதாவே கிணறு பிதாவே சுராஜா. ஆம் ராஜா பிதாவே மறைக்கப்பட்ட ரகசியம் அனைத்து பிதாவே மணவாட்டிக்குள்ளாக நீர் வைத்திருப்பது தயவுக்காக நன்றி சுராஜா. ஆம் ராஜா பிதாவே அல்ஹான் பிதாவே சுராஜா சுராஜா. அந்த ஆழத்திலிருந்து விட்டு ஆம் ராஜா பிதாவே சுராஜா வேதமாகிய பிதா வேதவசன பிதாவே ஜீவ தண்ணீரை உறிஞ்சி பிதாவே சுராஜா நாங்கள் குடித்து பலனடைய பிதாவே சுராஜா சுராஜா. ஆம் ராஜா ஜீவ நதிகளாய் பிதாவே எங்கும் பிதாவே சுராஜா பாய்ந்து பிதாவே சுராஜா. இந்த மணவாட்டி திருவிழத்தில் சத்தியத்தை பிதாவே யாவருக்கும் அறிவிக்க இறக்கம் பாராட்டு கிருஷ்ணராஜா சுராஜா. தேவரே தூக்கிற பத்து ராஜா சுத்தம் பிதாவே முன்குறித்த ஜனங்களை யாவரையும் மீட்டெடுக்க இறக்கம் செய்ய ராஜா சுரம் பிதாவே சுராஜா. சத்ருவான் சாத்தான் பிதாவே வளமாக வலுசம் பிதாவே சுராஜா. எப்படி விழுங்கலாம் மட்டும் கட்சிக்கு சிங்கமாக சுற்றி காணும் ராஜா. அவனுடைய கிரிகளை தந்த ரூபாய்களை முறியடிக்க இறக்கம் செய்ய கிருஷ்ணராஜா சுராஜா. ஆம் ராஜா பிசாசுக்கு எதிர்த்து அவனை விட்டு ஓடி போவான் வார்த்தை விஸ்வராஜா. அவனை எதிர்த்து அவனுடைய கிரிகளை அள்ளி பிதாவே சுராஜா. அந்த வலுசரத்தை நாளைய நசித்தி பிதாவே சுராஜா சுராஜா. பிதாவின் சித்தத்தை செய்யப்பட்ட இறக்கம் பாராட்டு கிருஷ்ணராஜா. ஆம் ராஜா உத்தமையோ ஒருத்தி உண்மையில் பலதுண்டில் வார்த்தை விஸ்வராஜா. பலதட்டு ஜீவித்து பிதாவே மணவாட்டிக்குள்ளாக பிதாவை வளர்த்து கொண்டு வரும் தேக்கா நடி சுராஜா.
ஆமராஜா அழைக்கப்பட்டதான விஸ்வராஜா சுராஜா நாங்கள் ஒவ்வொரு பிதா விஸ்வராஜா கொடுக்கப்பட்ட அந்த உக்கிரமான ஒளித்தை பிதா சுராஜா உம்மத்தை செய்ய பிதாவை பலன் சத்துவத்தை கிருபை தந்திரப்படி கிருஷ்ணராஜா சுராஜா. ஆமராஜா அடிக்கடி சரீர படவிலும் சோறு கொடுக்கிறார். அந்த கிரியிலும் மற்ற அக்னியால் சுட்டடிக்கப்படி கிருஷ்ணராஜா. தேவரை தவி மகிமை பிரசன்னம் பிதா விஸ்வராஜா வெளிப்படட்டும் ராஜா.
ராஜியா
தேவரை தவி தூக்கிறப்பா சுத்ராஜா சுத்ரா விஸ்வராஜா. ஆமராஜ பிதா விஸ்வராஜா சுராஜா பிதா விஸ்வராஜா ஒரிசா பட்டணத்துக்கு கடந்து வந்திருக்காங்களா தாசன சோத்திரி அவளை ஆசீர்வதி பலப்படுத்தும் ராஜா. விட்டு வந்தார் குடும்பங்களை ஆசீர்வதி ராஜா. அந்த வடமாடியில் பிதா விஸ்வராஜா சத்துருடைய பிதா விஸ்வராஜா அந்த துன்மார்க்கருடைய பிதாவை கிரியில முற்றும் அழித்து போடும்படி கிருஷ்ணராஜா சுராஜா. ஆம் ராஜா சுவிசேஷத்தை அறிவிக்க தடை செய்கிற அந்த துன்மார்க்களை பிதாவை அப்புறப்படுத்தும்படி கிருஷ்ணராஜா சுராஜா. தாசர் பிதா விஸ்வராஜா மன நிறைவோடு பிதாவை சத்தியத்தை அங்கே அறிவித்து பிதா சுராஜா உமக்கு ரெண்டு முற்குறிக்கப்பட்ட ஜனங்களை கூட்டி சேர்க்க இறக்கம் செய்ய கிருஷ்ணராஜா. ஆம் ராஜா சுத்திரம் பிதாவை தலைமை கொண்டு பிதா விஸ்வராஜா ரகசியம் வெளிப்பட இறக்கம் செய்ய ராஜா சுத்திரம் பிதா விஸ்வராஜா சுராஜா. இன்னும் என்ன சத்தியத்தில் கொடுக்க சித்தவித்திரோ சத்திய ரகசியம் பிதாவை தந்துபடி கிருஷ்ணராஜா சுராஜா. தேவரத்தை விஸ்வராஜா ராஜா சுராஜா சுராஜா விளக்கமான சிஸ்பட ஆம் ராஜா தாரா பிதா விஸ்வராஜா நீரே பொறுப்படுத்தி வழிநடத்தும் துதி கன மகிமை எல்லாம் ஒருவருக்கும் ஏசு கிறிஸ்துவ நாமத்தில் கெஞ்சி கேட்கும் சொல்ல பிதாவே, ஆமென்.
இங்கே தான் இருக்கா, வெளியெல்லாம் இருக்கா பவர் ஜம்முன்னு. சரி, பவர் வரட்டும். கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நம் அன்பின் தேவனும் நம் ஆத்மா மணவாள நேசருமாகிய நம்முடைய மீட்பரும் மேய்ப்பரும் இரட்சகருமான அன்பின் ஒன்றான திரியேக தந்தை தம்முடைய மிகுந்த இரக்கங்களினாலே கிருபைகளினாலே இந்த 22வது ஊழியர் மகாநாட்டை 4 நாட்கள் நித்தியத்தை சார்ந்த சத்தியங்களை